இப்போ இந்தியா வந்து 100வது ராக்கெட்டை சமீபத்தில் ஏவியிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவின் அடுத்தடுத்த சாதனைகள் என்ன சார்? என்ன மாதிரியான வளர்ச்சி இருக்கும்?
ஒரு நாட்டோட பொருளாதாரம் உயரக்கூடிய நிலமா இருந்ததுன்னா விண்வெளி ஆராய்ச்சி, மிகப்பெரிய விண்வெளி ஆராய்ச்சியில் நம்ம ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம எடுத்துகிட்டு போன சில பொருட்கள் அங்கே வந்து நிலவில் வந்து விளைய ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த நிலை ஒரு பெரிய சக்ஸஸ். இந்தியாவோட மிகப்பெரிய சக்ஸஸ் அடுத்த சக்ஸஸில் தான் இருக்குது. இன்னும் 2025-26 இன்னொன்று ஒரு இது போகும், அதில் மிகப்பெரிய சக்ஸஸ் அடைஞ்சிரும். அந்த சக்ஸஸ் அங்கே நம்ம என்ன செயல் பண்ண முடியும், எப்படி நம்ம போய் வாழ முடியும், எப்படி தங்கத்துக்கான நம்ம உடைகள் எது தேவை, எந்த வழியான வழிகள் வேணும், எப்படி நம்ம வாழக்கூடிய தன்மைகள் அங்கே வரும், அங்கேயே சில இடங்களை வந்து அமைக்க முடியுமா, ஸ்பேஸ் ஸ்டேஷன் பண்ண முடியுமா, அந்த வழிகளை அணுகுமுறைகள் வந்து பல நாடுகள் ஆராய்ச்சியில் இருக்குது, மிகப்பெரிய முக்கியமான ஆராய்ச்சியில் இருக்குது. அந்த ஆராய்ச்சி இந்தியா அதை வெற்றி கண்டுச்சுன்னா அந்த ஆராய்ச்சி மூலம் இவங்க எல்லாம் நம்மக்கிட்ட வருவாங்க. அந்த நிலைமை இன்னும் விரைவில் இருக்குது, இன்னும் கூடிய விரைவில் நமக்கு இருக்குது. அது மாதிரியா நம்மளோட சயின்டிஸ்ட் ஒரு முக்கியமான மிகப்பெரிய நிகழ்வுகளை நடத்தி காட்டிடுவாங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றியை எடுத்துன்னு போகிற ஒரு கோல் நமக்கு அமையப்போகுது. அது இல்லாமல் ஒரு கோலும் கண்டுபிடிச்சிருவாங்க, எங்கே வாழக்கூடிய தன்மை இருக்குது, எப்படி வாழ முடியும், ஒரு முக்கியமான ஒரு விடையும் நமக்கு கிடச்சிரும்ன்றதை சொல்கிறார். இது மிகப்பெரிய வெற்றி. எல்லாருக்கும் அந்த சயின்டிஸ்டாக இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு பாராட்டாக இருக்கும். அது நடக்க போகிறத நம்ம கூடிய விரைவில் பார்ப்போம்.